விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த காளான் அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸுங்க. வெஜிடேரியன்களில் இந்த காளான் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆனால் காளான் ஒரு வெஜிடேரியனா இல்லை நான்வெஜ்ஜா அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. அதை வந்து ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா, வெஜிடேரியனில் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்கங்க. அதே நேரத்தில் நான்வெஜ்லேயும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது ஒரு என்ன சொல்லலாம், ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். காலங்காலமாக காளான் வந்து இயற்கையாக கிடைக்கிற உணவு. அதை வந்து உலக நாடுகள் அதோட ஊட்டச்சத்துக்காகவும் சரி அதோட நன்மைக்காகவும் சரி என்ன பண்ணுறாங்க, செயற்கையாக உற்பத்தி பண்ணி இப்போதைக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா அது வர்த்தக ரீதியாகவும் பயிரிடப்படுது. அதே நேரத்தில் மக்களால் விரும்பி உண்ணப்படுது. ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா, காளான் அப்படின்றது ஒரு பூஞ்சைங்க. என்ன சொல்கிறோம், பூஞ்சை அப்படின்னு சொல்கிறது என்னது, அது ஒரு உயிரினம் தான். பச்சையம் இல்லாத புஞ்சை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு செடி வளருது அப்படின்னா அது என்ன பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்ன இருக்கும், க்ரீனிஷ், அந்த பச்சைத்தன்மை இருக்கும். அதுலேயே வந்து தா தாவரங்களில் ஒட்டுண்ணி வர்றதுலேயும் ஒரு பச்சை இருக்கும். இதை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா காளானை பொறுத்தவரை பர்டிகுலரான ஒரு இடத்துல வளரும். நீங்கள் ஒரு வருஷத்தில் ஒரு இடத்துல போய் காளான் எடுக்கிறீங்கன்னா அடுத்த வருஷத்தில் என்ன பண்ணலாம், அந்த இடத்துல காளான் எடுக்கலாம். அதே நேரத்தில் மரங்களில் பார்த்தீங்கன்னா காளான்கள் வந்து முளைச்சிருக்கும். காளான்களை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி அது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சண்டே வரும். வெஜிடேரியன்காரங்க என்ன சொல்லுவாங்க, எப்பா அது வெஜ்ஜுப்பா உனக்கு தெரியுமா அப்படின்வாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலும் என்ன சொல்கிறாங்கன்னா அது ஒரு வெஜிடேரியன் தான், பட் இருந்தாலும் அது ஒரு புஞ்சை இனம். புஞ்சை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், எப்பா அதுக்கு அது ஒரு ஒரு செல் உயிரி அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ சயின்ஸாக நம்ம பேசணும் அப்படின்னா சில இதுக்கு விளக்கமே கொடுக்க முடியாது. அதோட புரிதலும் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மளை பொறுத்தவரை காளான் வந்து பார்த்தீங்கன்னா காளான்களை பற்றி உள்ள தகவல்கள், அந்த காளான் வந்து இயற்கையாக இல்லை எப்படி வந்து செயற்கையாக வருது, இயற்கை எப்படியா வருதுன்றத பேசிக்கான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனல் பொறுத்தவரை நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கான விஷயம், ஆனால் அதில் இருக்கிற தகவல்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த மாதிரி காளான்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி காளான் அப்படின்றது ஒரு புஞ்சைங்க. உலகத்தில் மட்டுமே முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காளான் இனங்கள் வந்து இருக்குது. அது இயற்கையாகவும் சரி செயற்கையாகவும் சரி. இப்போ நம்ம செயற்கையாக உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா அது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு காளானை எடுத்து அதுலேருந்து என்ன பண்ணுறோம், தாய் வித்து எடுத்து என்ன பண்ணுறோம், அதாவது அதோட விதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதைகள்ன்றது என்னன்னு சொல்கிறேன். அந்த விதைகள் அப்படின்றதை எடுத்து அதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையாக வளரக்கூடியதான். காளான்களை பொறுத்தவரை பேசிக்காக உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வளரணும் அப்படின்னா அதுக்கு உண்டான கிளைமேட் வேணுங்க. நல்ல சூடான கிளைமேட்டில் வளருமானா வளரவே வளராது. நீங்கள் பார்த்துருக்கலாம், பொதுவாக வந்து நம்ம ஊரில் காளான் வந்து எப்போ கிடைக்கும்னா மழைக்காலங்களில் கிடைக்கும். மழைக்காலங்களோட கிளைமேட் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
மண்ணோட ஈரத்தன்மை. இப்போ இயற்கை காளான் எப்படி கிடைக்குதுன்னா, நல்லா வந்து மழை பெஞ்சு இடி இடிச்சிச்சு அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா காளான் முளைக்கணுவாங்க. பட் இடி இடிச்சுன்னா என்ன ஆகும்? மழை வளரும், மழை வரும், மழை வந்தால் பூமி குளிரும். குளிர்றப்ப என்ன ஆகும்? அதோட டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கா, அப்போ வந்து அந்த காளான் வரும். ஸோ இயற்கை காளான் ஏன் ஒரே இடத்துல திருப்பி திருப்பி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த காற்றோட்டத்தில் எல்லாமே வந்து காளானோட விதைகள் வந்து பரவி இருக்குங்க. சொன்னால் நம்ப முடியலைங்களா? கண்டிப்பாக அது வந்து பரவி இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோலில் சில புண்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, அப்படி சொரிஞ்சா இதெல்லாம் வரும். அதுவும் ஒரு வகையான புஞ்சை தான். பட் அதெல்லாம் தீமை விளைக்கும் புஞ்சை. இது வந்து காளான்கள்லேயே எல்லா காளானும் நல்ல காளான் கிடையாது. நல்ல காளான்றது நம்ம ஊர் சொல்கிற மாதிரி சிப்பி காளான், மொட்டு காளான், பால் காளான், அதெல்லாம் நல்ல காளான் தான். உலகத்தில் அது மாதிரி ஏகப்பட்ட காளான்கள் இருக்குங்க. இன்றளவிலையும் சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, மருத்துவத்துறையிலையும் சரி, சில கட்டுமான துறையில கூட காளான் பயன்படுதுன்னா பாருங்களேன். ஸோ காளானோட நன்மைகள் அவ்வளோ இருக்குங்க. நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றோம் அப்படின்னா அதோட சத்து, அதோட டேஸ்ட் வந்து இந்த வெஜிடேரியன் வந்து கொடுக்கும். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட ரோட்டு கடை காளான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க, காளான் பிரியாணி சாப்பிடுவாங்க. அப்போ பாருங்கள், எல்லாரையும் கவர் கவர் பண்ணுற ஒரு டேஸ்டானது காளான்னு சொல்லலாம். இப்போ நான் வரேன், எப்படி அந்த ஒரே இடத்துல வருதுன்னா, காளானுக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி அப்படி நீங்கள் காளான் லைட்டாக ஆட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொடி மாதிரி உதிரும். அதாவது அந்த அந்த மேல் ஓட்டத்தில் இருக்கிற ஒரு பொடி மாதிரி உதிரும் பார்த்தீங்களா, அது எல்லாமே விதைகள் தாங்க, காளானோட விதைகள். இது ரொம்ப எளிமையாக சொல்லணும்ல. அப்போ என்ன ஆகும்னா, அது காற்றுல படர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணும். ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துல போய் உட்காரும். அப்போ வந்து அந்தோட கிளைமேட் அதுக்குண்டான சத்து எடுத்துக்கணும் பார்த்தீங்களா. பொதுவாக சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு காளான் வளருதுப்பா அப்படின்வாங்க. நம்ம வீட்டு காளான்லேயும் பாருங்களேன், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த காளான் என்ன ஆகும்னா, அந்த பர்டிகுலரான இடத்துல விதைகள் என்ன ஆகும், ஃபஸ்ட்டு கீழே தாங்க உழு உதிரும், அதுக்கப்புறம் தான் காற்றில் பரவும். அந்த கீழே உதிர்ந்து உதிர்ந்து அந்த டெம்பரேச்சர் வரும் பார்த்தீங்களா. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பதினஞ்சுலேருந்து நாற்பது டிகிரி வரைக்குமே காளான் வளர்ந்தாலும் பதினஞ்சு டு முப்பது காளான் வந்து வளர்றதுக்கு ஏற்ற சூழ்நிலையாக இருக்கும். இப்போ நம்மளும் என்ன பண்ணுறோம், ஒரு வளர்ப்பு காளான் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் காளானோட விதைகள்னு சொல்லி நீங்கள் வாங்கியிருப்பீங்க நிறைய பேர். காளான் உற்பத்தி பண்ணுற விதைகள் அது வேறு ஒன்றுமே இல்லை. என்ன சொல்லுவோம்னா வெள்ளை சோள விதைகள். அது எப்படா சோள விதையை போட்டால் காளான் வளருது அப்படின்னா, காளானை பொறுத்தவரை ஏதாவது ஒன்றில் போய் அந்த ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த என்ன சொல்கிறோம் தாய் விதைகள் வந்து ஏதாவதுல போய் ஒட்டி இருக்கணும். அதில் இருக்க சத்துலேருந்து என்ன பண்ணும், அங்கேருந்து என்ன ஆகும்னா பூஞ்சையாக ஃபார்ம் ஆகி வளரும். அதுக்காக தான் அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சோள விதைகளை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அது வளரக்கூடிய இடத்த பாருங்களேன், வைக்கலை யூஸ் பண்ணுவாங்க. வைக்கலை யூஸ் பண்ணி வேறு ஏதாவது உரம் கொடுப்பாங்களான்னு பார்த்தா எதுவுமே கொடுப்போம் கொடுக்க மாட்டாங்க. வைக்கல்ல புஞ்சை வளரணும் அப்படின்னா வேறு ஏதாவது கிருமி வளர்ந்துடக்கூடாதுல்ல. நம்ம சொன்னோம்னா ஏதாவது ஒரு கிருமின்றது மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா புஞ்சைன்றது என்ன சொல்லலாம்னா வேறு ஏதாவது தேவையில்லாமல் வளர்ந்துச்சு, இது ஒரு புஞ்சை வளருது, இதோட சேர்ந்து வேற புஞ்சை வளர்ந்துச்சுன்னா அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, கிருமி நீக்கம்னு சொல்லுவாங்க. நல்லா சுடுதண்ணில் போட்டு காய்ச்சி அதில் எதுவுமே இல்லாமல் ஃபங்கஸ் அதெல்லாம் இல்லாமல் எடுத்து அதுக்கப்புறம் இந்த விதைகளை போட்டு அந்த படுக்கையை வந்து ஈரமாக்கி அதிலிருந்து என்ன பண்ணுவாங்க, வளர வைப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசர்ச் சென்டரில் பண்ணுற மாதிரி தாங்க அந்த விதைகளை வந்து உற்பத்தி பண்ணணும். அதுக்காக நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு நொதிக்கு, அதாவது புஞ்சை உருவாகிறதுக்கு என்னதான் தாய் புஞ்சை எடுத்தாலும் இந்த கண்ணாடி கூடலாம் அந்த லேபில் டெஸ்ட் பண்ணுவாங்கள்ல, அதுலலாம் உருவாக்கி தாங்க இந்த விதைகளை வந்து உருவாக்குவாங்க. அதுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கோட தண்ணி, அப்புறம் அகரகர், அதாவது நம்ம கல் பா அகரகர் அப்படின்னு சொல்கிறது கடல் பாசி, இதெல்லாம் வச்சு தாங்க உருவாக்குவாங்க. இதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சோளம், மக்காச்சோளம் அதில் போய் என்ன பண்ணுவாங்க, இந்த புஞ்சைகளை வளர விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு விதையெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் என்ன ஆகும், தூவுனோன்னா ஒரு இருபத்தி மூணு நாளில் வந்து காளான் வந்து வளர்ந்து நம்ம என்ன பண்ணலாம், அறுவடை பண்ணலாம். இப்போ நீங்கள் காளான் பிஸ்னஸ் வந்து ரொம்ப எளிமையான முறைங்க. நீங்கள் போய் ஒரு ரெண்டு நாள் ஒரு மூணு நாள் ட்ரைனிங் எடுத்தாலே என்ன பண்ணிடலாம், ஓரளவுக்கு வந்து இதை பற்றி கற்றுக்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு குளிர்ச்சியான இடம், கொஞ்சம் வைக்கல், கொஞ்சம் விதை, ஒரு பாலித்தீன் கவர் தொங்க விட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா வளர்த்துடலாம். பட் வந்து ஈஸியாக சொல்லிட்டேன், அதெல்லாம் பரப்பரா நிறைய இடங்கள்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்க காளான் வளர்ப்பு. ஏன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ், மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்னது ஃபுட்டுக்கு நிறையா வாங்குறாங்க, உங்களால் விற்க முடியும். அதே நேரத்தில் என்னால் வந்து ஒரு மூணு நாள் நாள் ஒரு வாரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி லேர்ன் பண்ண முடியும் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் சூப்பராக பண்ணலாம். நமக்கு அதுக்கு உண்டான பொருளாதாரம் இருக்குது, அதே நேரத்தில் அந்த விற்பனை வாய்ப்பு அப்படின்றது இருக்குது அப்படின்னா நம்ம செய்யலாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த விதைகளை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தாய் காளான்லேருந்து அந்த மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து பிச்சு போட்டு இதோடு சேர்ந்து கலந்து கொஞ்சோண்டு தானே கிடைக்கும், அதை என்ன பண்ணணும், நிறைய ஆக்கணும். ஏன்னா நம்மளோட தேவைகள் வந்து ஒரு ஒரு நல்ல விதைகள் உற்ப உற்பத்தி பண்ணணும்னா என்ன அளவுக்கு தேவைப்படும், அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த சோளத்தில் வந்து போட்டு எல்லா பக்கமும் பரப்பி அதை வளர விடுவாங்க. அப்போ அந்த வளர்ந்தோன்னே என்ன ஆகும்னா அந்த வெள்ளை படுக்க மாதிரி வந்து உங்களுக்கு விதை கொடுக்குறது மக்காச்சோளத்தில் அந்த சாரி நம்ம சோளத்தில் உங்களுக்கு என்ன இருக்கும், ஃபுல்லாக அந்த வெள்ளையாக இருக்கும். அதுதான் அந்த என்ன சொல்லணும்னா அந்த விதைகள். அதை எடுத்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய காளான் அந்த பர்டிகுலரான இடத்துல தாய் வருது, தாய் காளான் வந்து வருது, அதிலிருந்து என்னது சிதறடிக்கப்படுது. இல்லைன்னா அந்த காளான் வந்து நம்ம கொஞ்சம் பறிச்சிட்டோம் அப்படின்னா மீதி கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து நமக்கு உற்பத்தியாகி கிடைக்குதுங்க. ஸோ பாருங்கள், காளான்களில் அவ்வளோ இருக்குது. காளான் எல்லா காளானும் நல்ல காளான் அப்படின்னு கேட்டோம்னா கிடையாதுங்க. காளான்களில் மோசமான காளான்களும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அது புஞ்சை இனம். ஸோ நீங்கள் மரத்தில் பார்த்துருக்கலாம், ஒரு காளான் இருக்கும், அதெல்லாம் சாப்பிடவே முடியாது, கட்டில் மாதிரி அப்படியே இருக்கும், அப்படியே ரொம்ப படர்ந்துருக்கும். அதே நேரத்தில் பூமியில் அப்படியே சின்ன சின்னதாக நிறையா படர்ந்துருக்கும். அது மாதிரி நம்ம அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ஈஸியாக தெரிய தெரியறது. அதே நேரத்தில் வயலில் கிடைக்கக்கூடிய காளான் வந்து நல்லா மொட்டா, அதுவும் வயலில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், விவசாயம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் தான் காளான் கிடைக்கும். நீங்கள் நார்மலாக போகிற நேரத்தில் கிடைக்காது. எதனாலனா அந்த டைமில் வந்து என்னென்னா வரப்பில் தண்ணி இருக்கும், அதே நேரத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கும், கிளைமேட் வந்து நல்லா இருக்கும். ஸோ பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஆடி கழிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா காளான் கிடைக்கும். ஆடி மாதத்தில் காளான் கிடைக்கும். அதோட சூழ்நிலை, கிளைமேட், மழை, அந்த ஒரு ரீசனுக்காக தான். இவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா காளான் ஒரு நல்ல பிஸ்னஸ். ஆனால் காளான்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். காளான் அப்படின்றது சைவமா அசைவமான்றதை மறக்காமல் யாராவது நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நான் சிலது குழப்பி விட்டுருப்பேன். காளான் வந்து அசைவமும் கிடையாது, சைவமும் கிடையாது, அது ஒரு தனி ரகம். அது வந்து பச்சையம் இல்லாத ஒரு சைவம் கூட எடுத்துக்கலாம், பச்சையம் இல்லாத புஞ்சை. ஏன்னா காளான்கள் வந்து பச்சை கலராக இருக்காது, நல்லா பார்த்துருப்பீங்க.
ஆனாலும் பச்சை கலர் காளானும் சில இடங்கள்ல இருக்க தான் செய்யுது. நம்ம ஊரில் காளான்னா என்ன இருக்கும்? வெள்ளை கலராக தாங்க இருக்கும். ஸோ காளானை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் இனிமேல் பார்க்கலாங்க டெப்த்தாக. இது வந்து நான் பேசிக்கான விஷயந்தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா காளான்களை பற்றி தெரிஞ்சவங்களோட இன்டர்வியூ பண்ணுவோம். ஏன்னா இப்போதைக்கு இப்போ இன்டர்வியூ பண்ணால் என்ன பண்ணலாம், வளர்ப்பு காளானை பற்றி தான் தெரியும். ஆனால் இயற்கை காளான்களை பற்றி நிறையா தெரியாது. ஆனால் நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருப்போங்க. எங்கள் அப்பா வந்து ரெண்டு மூணு காளான் வந்து எடுத்து நாங்கள் ஃபுட்டு சமைச்சே சாப்பிட்ருப்போம். அந்த லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள், நான் அதை தரேன். ஸோ நிறையா விஷயங்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.